ஹாய் காய்ஸ், நான் குழுவர் நான் மூன்று பேர் சுட்டி வீடியோவாக இணைந்து கொள்வது மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ வர வர இந்த வாகனங்கள் மோதுவது, அதாவது இந்த விபத்துகள் அதிகமாகிவிட்டது. காரணம் என்ன? இப்போ நாங்கள் வந்து இந்த வாகனங்கள் ஓடுகின்ற பொழுது எங்களுக்கு படிப்பிக்கிறார்கள், கிட்டத்தட்ட ஒரு 15 மீட்டர் இடைவெளி இருக்க வேணும்னு சொல்லி. ஒரு வாகனம் இன்னொரு வாகனம் அவ்வாறு இங்கே இருப்பதில்லை. பார்த்தால் 1 மீட்டர் 50 சென்டிமீட்டர் இவ்வாறான இடைவெளிகள்லாம் இருக்கின்றன. சரி, இங்கு சிலர் இந்த போர்ட் போட்டு வச்சிருப்பார்கள். இங்கே 40 கிலோமீட்டர் per hour, 50 kilometre per hour என்று போர்ட் போட்டு வச்சிருக்காங்க. அந்த இடத்துல அப்படி ஓடன்னு சொல்லி. தயவு செய்து இந்த இலங்கை அரசாங்கத்துக்கு நாங்கள் சொல்ல வாரது என்னென்னா, தயவு செய்து இவ்வாறான போட்டுகள் இங்கே தேவையில்லை. இந்த போட்டில் இருக்க வரும் 40 கிலோமீட்டர் per hour. இந்த இலங்கையினுடைய இந்த தலை மற்றும் இந்த வால் இதுக்கு இடையில நேரடி தூரம் அளவு 426 கிலோமீட்டர். நாங்கள் இந்த சமூக வரலாறுல படிச்சிருக்கிறோம். ஓமா இல்லையா? இது சிறுவர்களுக்கு ஓரளவு விளங்கும். ஆகவே இந்த 426 கிலோமீட்டர் இந்த தூரத்துக்கு 40 ஓடினா கூட கிட்டத்தட்ட 11 மணி நேரத்தில் இந்த தொங்கல்லேருந்து இங்கே வந்து விடலாம். ஆமா இல்லையா என்றால் ஆகும். அப்போ இப்போ கொழும்பிலேருந்து வருகின்ற வாகனம், உதாரணத்துக்கு சொல்ல வழியா கொழும்பு ஒரு 330 கிலோமீட்டர். சரி, கிட்டத்தட்ட 10 மணி நேரத்துக்குள்ள வடிவாக வந்து சேரலாம். இரவு 8 மணிக்கு வலிக்கிட்டால் விடிய காலை 4 மணிக்கு வரலாம். சரி, இடையிடையே நின்று இப்போ ஒரு சாரதியால் வந்து நெடுக ஓட முடியாது. நீங்கள் வீட்டை ஓடல வேவாடுங்க வேவாடுங்க. தயவு செய்து இவ்வாறான குரல்களை வந்து இந்த டிரைவர்களுக்கும் கொடுக்காதீர்கள். இதனால் வந்து டிரைவர் என்ன செய்வார்? தான் தண்டை திறமையை காட்டுற கிர்ரண்டு ஓடி போய் கிடக்கிற டிப்பர் அல்லது லொரி அல்லது வேறு ஏதோ ஒரு வாகனம், அது காராக இருக்கலாம், மோட்டர் சைக்கிளாக இருக்கலாம், ஏதோ ஒரு வாகனத்தில் அடிபடுகின்ற பொழுது அந்த வாகனத்தில் இருப்பவர்களுக்கு பாதிப்பு உண்டாகிறது. ஓமா இல்லை என்றால் ஓம் கட்டாயம். உதாரணமாக இந்த டிப்பர் காரண்டு வருகின்ற பொழுது, டிப்பர் என்றது மிகவும் உரமான ஒரு வாகனம், அதாவது வந்து இரும்பாலான வாகனம். கார் வந்து மெதுமையானது. ஏன் வேக ஓடக்கூடியதுக்காக, கூடுதலான ஆட்கள் 4-5 பேர் போகக்கூடியதுக்காக மெதுமையான வாகனம். ஆகவே இவ்வாறான வாகனத்தை ஓடுகின்ற பொழுது நாங்கள் மிகவும் அவதானமாக ஓட வேண்டும். உதாரணமாக கொழும்பிலிருந்து இந்த யாழ்ப்பாணத்தை நோக்கி வருகின்றோம் என்றால், சரி, இப்போ கொழும்பிலேருந்து இங்கே ஒரு சிங்கள ஊர் வரும், சரி, இங்கே ஒரு கடை இருக்கிறது, அதில் நிறுத்துவோம்.
இரவில் வருகின்ற பொழுது அந்த கடையில் சரி கொஞ்சம் நல்ல கடையை ஏதோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கடையில் நின்று தேநீரோ இல்லாட்ட குடிப்பதற்கு ஏதாண்டு பேக்கெட்டில் விற்கிற ஐட்டங்கள், அதாவது இந்த கச்சானில் அது இது என்னவோ இருக்கிற வேண்டோம். சரி, உங்களுக்கு கடைக்குள்ளே இருந்து சப்ப விருப்பம் இல்லைன்னா காருக்குள்ளே இருந்து நாங்கள் சாப்பிடலாம், மோமோ இல்லையோ, ரைட். அப்போ நாங்களே செய்கிறோம். இப்போ இப்படி இருக்கிற இடத்துல சரி டொய்லெட் கட்டி வச்சுருப்பார்கள். அதாவது இந்த ரெஸ்ட் ரூம் ஒவ்வொரு ஒரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ஒரு பேர். அப்போ அங்கே போய் என்ன செய்கிறோம், எங்களுடைய சலத்தை கழிக்கிறோம். சரியா, சிறிது நேரம் ஓய்வெடுக்கிறோம். எவ்வளோ நேரம் ஒன்று இல்லை, அது அரை மணி நேரம் வீட்டை வேற ஓடும், அது பிரச்சனை இல்லை, ஆறுதலாக வரலாம். இங்கே 6 மணிக்கு நிற்கக்கூடிய மாதிரி இருந்தால் சரி. இது போக ஓடி நான் 4 மணிக்கு வந்தால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம், அடுத்த நாள் வேலையை போகணும். ஐயோ ஒரு நாள் லீவாக போடு, தருதலையில் அந்த 2000 ரூபா காசு போகட்டும், இங்கே 2000 ரூபா காசு போகுதே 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 பூசேல். நான் ஏன் திட்டுறாண்டு வச்சால் ஒரு மனுஷன்ட உயிர் 2000 ரூபாய்க்கு கேவலம், 2000 ரூபா விட கேவலாக வந்து விட்ட இன்னைக்கு இங்கு வேதனை அளிக்கிறது. அந்த ஒரு நாள் வேலை மேனேஜர் ரெண்டு வாரில் கிடக்கிறார், ஒரு லீவை போடுவோம், காய்ச்சல் சளி ஒரு ட்ராவல் டயர்ட், அவர் வேலை அப்படித்தான் வேறு வேலையை நிற்க போகிறான்டா அப்புறாசா உன்னோட வேலையும் காணும், எந்த உயிர் எனக்கு முக்கியம், நான் போகிறேன், அவ்வளோதான். இப்படி ஒரு முடிவெடுத்தவன் நான் வேலை செய்கிறவராக இருந்தால் அதே பாணியில் போங்கு. இப்படி ஒரு நாள் லீவு தராத ஒரு முதலாளியிடமும் எவனும் வேலை செய்ய வேண்டாம். தயவு செஞ்சு இப்படி ஒரு தரட்டா வேலை செய்யாங்க. நீங்கள் இப்படி வேலை செய்கிற நீங்கள் வேறு எங்கேயும் போய் வேலை செய்யுங்க. சுயதொழில். ஒரு மனுஷன் பேச்சு வேண்டலாம், குறிப்பிட்ட அளவு தான், இதுக்கு வேலையே இல்லாதோ சுயதொழில் பிரச்சனை முடிஞ்சு போய்த்தானே, ரைட். அப்போ நாங்கள் இந்த வாகனங்கள் ஓடுகின்ற பொழுது காருக்குள்ள கிடக்கிற லைட்டை ஆஃப் பண்ணி பிடிச்சில அது ஓடும். அப்படி தேவைன்னா அந்த காருக்கு கிடக்கிற லைட் சின்ன லைட் ஒரு மங்கலான லைட் ஏதாச்சும் குட்டியாண்டு பூட்டி வச்சிருந்தீங்கன்னா அது இந்த வாகனம் ஓடுறாக்களுக்கு பாதிக்கப்படும். அப்போ வாகனம் உண்டு வருது. அப்போ இந்த சில பேர் இந்த கார்கள பின்னுக்கு அந்த மினுங்கக்கூடிய மாதிரி இப்படி சிவப்பு கலர் ஒரு நீல கலர் அப்படி என்றால் மினுங்கும் அது. அப்போ இந்த இடத்துல ஏதோ வாகனத்தில் ஒரு வாகனம் வருது, சில ஸ்டிக்கராக ஒட்டுவார்கள். அந்த முறை வந்து சில உங்களை காப்பாற்றுவதுக்கு உதவே. இந்த லைட் வாகனத்தில் லைட் படுது, படைக்கு மினுங்குது. இப்போ இதில் ஏதோ இருக்குது. அப்போ கொஞ்சம் பின்னுக்கு வருகின்ற சாரதினாலும் கொஞ்சம் வேகத்தை குறைச்சென்றாலும் சரி, இவர் தன் கண்ணாடியை பார்த்துருப்பார், ஏதோ அந்த வாகனம் ஆபத்துலேயும் தப்பி விடும். அப்போ நாங்கள் இந்த ஆபத்துகளையும் தப்புறதுக்கான வழிமுறைகள் தான் பார்க்க வேண்டும். இப்போ நாங்கள் ஓடிக்கொண்டு போய்க்கல, சரி அளவான வேகம் வாகனம் ஓடிக்கொண்டு இருக்கு. நாங்கள் எங்களுடைய ட்ரக்கில், அதாவது நாங்கள் இப்போ ரோட்டால் எப்படி போகிறோம்னா எங்களோட அந்த பாட்டுக்கு ஓடிக்கொண்டு இருக்கிறோம். பின்னால் இடக்கிடாத கோடுகள் அடிச்சிருப்பார்கள். பின்னால் வார வாகனம் முந்தி கொண்டு ஓடும், நீங்கள் முந்தி கொண்டு ஓட, நீங்கள் உங்கள் பாட்டில் உங்களது கதியில் போங்கள்.
அங்கே விபத்து நடக்கும்னா கடைசி வந்தால் நடக்காது. நாங்கள் பயத்திலான் நாங்கள் ஒரு கால் முந்துவோம், ஒரு கால் பின்னால் போய் ஏது நடக்கலாம். ஆகவே நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? இப்போ உதாரணமாக கொழும்பிலேருந்து இங்கே யாழ்ப்பாணம் நோக்கி வருகின்ற பொழுது முதல் ஒரு கால் ஒரு ரெஸ்ட் எடுங்கள். 2 படத்தில் 3 படத்தில் ஓடிற பிறகு ஒரு ரெஸ்ட் ஒன்று எடுங்கள். ஒரு அரை மணத்தில் ஓட முடியாது. புற என்ன செய்கிறீர்கள்? பிறகு இன்னும் 2 படத்தில் ஓடுறீர்கள். எங்கேயாவது கடை தெரியுது, சரி கடை ஒன்று தெரியுது, இருக்கிறீர்கள். முதல்ல செய்கிறீர்கள், சரி ஏதாண்டு குடிப்போம், எங்களுக்கு தண்ணி விடாக்கும் தானே, இப்போ ஏதாண்டா குடிப்போம். சரி இப்போ தண்ணி ஏதாண்டு குடித்தா கூட அப்புறம் இங்கே சின்னனா சாப்பிடுவோம். அதாவது கொஞ்சம் எங்களுக்கு சக்தி தரக்கூடிய பொருட்கள், கண்டோஸ், டொவி, கொஞ்சம் தொண்டை கரையிற பிரச்சனைகள் இருந்தால் இந்த லொசஞ்சஸ் போன்றவை, பிக்ஸ் டொவி இப்படியானதில் கொஞ்சம் பொக்கு எடுக்கிற இந்த மயிலேடி இதுகளை வேண்டிக் கொண்டு இட அவ்வப்பொழுது போட்டுக்கொண்டு தான் நாங்களும் என்ன செய்யப்போகிறோம், இந்த சுவையோடு நாங்கள் நித்திரை கொள்வதை கொஞ்சம் குறைஞ்சிப்போம். ஏதோ வாகனத்தை ஓடலாம். எங்களுக்கு வேகமாக போய் ஒன்றும் செய்யோடு மட்டும் இல்லை. இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் என்றால், இப்போ இன்றைக்கு சும்மா உதாரணத்துக்கு மத்தியானம் வீட்டில் இன்றைக்கு சோறு பதிலாக புட்டு என்றால் அந்த டைமே புட்டு தான் செஞ்சுக்கணும், அன்றைக்கு சோறு இருக்காது. இது விதி. அது மாதிரித்தான். அதை நாங்கள் என்ன செய்யலாம்? இப்போ ஒரு விதி ஒன்று எழுதப்பட்டிருக்கும். ஆனால் நாங்கள் சில வேளை மதியாக மாற்றல. எவ்வாறு இந்த விபத்துகளுக்கு நாங்கள் ஒரு மதியை வைக்கலாம் எப்படின்னு சொல்லியிருக்கலாம். இப்போ நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு கால் இந்த வல்லையிலிருந்து கிட்டத்தட்ட இந்த ஆவரக்கால் நோக்கி போகிறேன். பலவே நான் ஓடுற வேகத்தை விட என் மூளைக்கு சொல்லுது கொஞ்சம் குறைஞ்ச வேகத்திலே ஓடன்னு சொல்லி சொல்லுது. இப்போ நானும் சரி ஏன் இந்த எனக்கு இருந்த சிக்னல்லாம் கிடைக்குது, இன்றைக்கு ஏதோ விபத்து சில வேளை விபத்து நடக்கலை, சரி நானும் எனக்கு சில வேளை இந்த மோட்டர் சைக்கிள் இப்படி வச்சு கொண்டிருக்கிறேன், சில வேளை இந்த கை மூட்டுகளுக்கு சில லைட்டாக நோய் இருக்குது, சரி அப்போ ஒரு அளவான வேகத்தில் ஓடுவோம். உண்மையில் என்ன நடந்தது என்றால் நான் ஒரு குறிப்பிட்ட வேகத்தை குறைச்சி ஓடி இருந்தேன். அப்போ நான் நினைக்கிறேன் ஒரு விபத்துண்டு, ஒரு மோட்டர் சைக்கிள் விழுந்து கிடக்குது, இங்கே ஏதோ தட்டி போட்டாங்க வந்தது. அப்போ அந்த மோட்டர் சைக்கிளில் சில சில ஏதோ சின்ன சின்ன உடைஞ்சு கிடக்குது, பெரிய அளவு சேதம் இல்லாட்டிலும் ஆளுக்கு ஒரு காயம். எங்கே இந்த ஆவரங்கால் பகுதியில் இது நடந்து இப்போ வருஷ கணக்கில் வரும். எனக்கு சரியான வருஷம் ஞாபகம் இல்லை, கதையை சொல்லி கொண்டு போகிறேன். உண்மையாக நடந்த விஷயந்தான். வேணுமென்றால் இந்த வீடியோ பார்த்து இப்போ ஒன்று நடந்தாமன்னு சொல்லி சில பேருக்கு ஞாபகம் வரலாம், அந்த இடத்துல கண்டவர்களுக்கு மட்டும். சரி, அப்போ நான் என்ன செய்கிறேன், வேகத்தை குறைச்சி அந்த நேரத்தில் ஓடினபடியே நான் தப்பிட்டேன். சில வேளை நான் அந்த மோட்டர் சைக்கிள் அந்த வாகனத்தோடு என்ன வாகனத்தில் அடிபட்டிருக்கலாம், உமா இல்லையா? அப்போ எங்களுக்கு ஒரு தகவல் ஏதோ ஒரு விஷயத்தால் நாங்கள் செய்கிற புண்ணியம் பாவம் அது உண்மை போய் தெரியாது. ஆனால் எங்களுக்கு ஒரு மெசேஜ் மாதிரி ஒன்று நாங்கள் எங்களோட தலைக்குள்ள நாங்கள் யோசிக்க வந்துச்சுன்னா தயவு செய்து மெதுவாக ஓடுங்கள். சில வழி நீங்கள் தப்பக்கூடிய சந்தர்ப்பமும் இருக்கின்றது. மற்றது, இந்த வாகனத்தை ஓடுகின்ற பொழுது நேரே கூட கண்ணாடியை பார்த்து ஓடுங்கள். தயவு செய்து காய்ச்சி கொண்டு ஓடார்கள், காய்ச்சி கொண்டு ஓடார்கள். அப்படி காய்ச்சி கொண்டு ஓடுறாட்டாலும் சிறிதளவு கதையுங்கள், பெருமளவு ஓட்டத்தில் கவனம் செலுத்துங்கள். சரி, இப்போ நீங்கள் போகின்ற பொழுது இப்போ தெரியுது ஒரு வாகனம் தூரம் வருது. இப்போ ஒரு வாகனம் தூரம் வருது, கிட்டத்தட்ட ஒரு 40 மீட்டர் தூரத்தில் வருது. நல்ல ஹைவேன்னா 40 மீட்டர் 30 மீட்டர் தூரத்தில் வந்தாலும் அவன் என்ன வேகத்தில் வாரன்னு தெரியாது. அப்போ நாங்கள் அதுக்கேற்ற இதில் கொஞ்சம் யோசிச்சு தான் ஓட வேணும். சரியா? பகலிலே வாகனம் ஓடி அடிபடுறோம். இப்போ இரவுகளில் கவனமாக இருக்க வேண்டும். இங்கு வந்து லைட்டுகள் நிறைய காணாது. இந்த இலங்கை அரசாங்கம் என்னத்தை செய்து தெரியாது. இவர்கள் உள்ள கொள்ளையெல்லாம் அடித்து போட்டு இந்த லைட் போடுற விஷயத்தில் புலவிட்டு கொண்டிருக்கிறார்கள். ஐயோ எங்களோட நாட்டுக்கு போல அது லைட்டுக்காக இவ்வளோ காசு போகுதே போகுதுன்னு சொல்லி. ஆக குறைஞ்சது ஒரு 100 மீட்டர் இடைவெளியில் ஏட்டால் ஒரு லைட்டுனாலும் பத்த வேணும். இங்கே அப்படி 10 ஆண்டு பார்த்தால் ஐமிச்சமாக தான் இருக்கின்றது. அப்படி வெளிநாடு என்று பார்க்கின்ற பொழுது அங்கே நான் நினைக்கிறேன் ஒரு 50 மீட்டருக்கு ஒரு லைட் 10, எங்கேயார் இடத்துல ஒரு கோடரில் ஒரு லைட் 10. இங்கே என்னென்று பார்த்தால் இப்போ நாங்களே இதாக போய் சில வேளை இந்த பேரோட என் காய்ச்சி இந்த லைட்டில் போடு வச்சால் இந்த போஸ்ட்டில் கிடக்கிற அந்த வயரே அப்படியே அந்த சுவிட்ச் இருக்கும், சுவிட்சை கலட்டி போடுவாங்க, வேற கலட்டி போடுவாங்க. அப்போ இப்படியால நடக்குது. அப்போ இங்கே என்ன இருட்டாக தான் இருக்கிற, அப்போ மோதுவதற்கான சாத்தியக்கூறும் இருக்கின்றது. இந்த பெண்டுகளில் வருகின்ற பொழுது அந்த பெண்டில் திருப்புறவர் வேகத்தை நன்கு குறைத்துத்தான் திருப்ப வேண்டும். ஏனென்றால் ஒரு பெரிய வாகனம் ஒன்று வருது கிர்ரண்டு அவன் வெற்றான் வெட்டிலே நாங்கள் ஸ்லோவாக போனோம் என்றால் எங்களுக்கான ஆபத்து குறைவே, நாங்கள் காணக்கூடிய இது கூட. சரி, இப்போ பார்த்தால் இந்த பாலங்கள் கடந்து போகின்றவர் பெரிய ஒரு புட்டி போட்டு வச்சுக்கான், வேகத்தை குறைச்சி போங்கோ, இது சறுக்கும் என்பதால். ஆகவே நாங்கள் ஓடுகின்ற பொழுது இப்போ அந்த போட்டில் என்ன வேக வழி கிடக்கும் அதை பார்ப்போம். இதே போன்று இந்த மலைநாடுகளில் ஓடுகின்ற பொழுது மலைநாடுகள் வந்து இந்த பாதைகள் வந்து இப்படி சுற்றி சுற்றி கொண்டான் வரும். நீங்கள் வேகமாக ஓடுகின்ற பொழுது மலையை விட்டு தாண்டி விடுவீர்கள். கீழே விழுந்தீர்கள் என்றால் உங்கள் உயிர் மிச்சமில்லை.
100% உயிர் மிச்சமில்லை. அது பெரிய வாகனம் என்றாலும் சிறிய வாகனம், மோட்டர் சைக்கிள் என்றாலும் சரி. அண்மையிலே இந்த எங்கேயோ ஒரு இடத்தில் நான் நினைக்கிறேன், இந்தியாவை நினைக்கிறேன், அவன் ஓடி வாரான், வெட்டின வேகத்துக்கு அங்கே விழுந்துட்டான். அங்கே மேலே தான் விழுந்தால் அவ்வளோதான். அந்த சக்கரோட அவற்றை வாழ் முடிஞ்சுது. அப்போ நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒழுங்காக பார்த்து ஓட வேண்டும், வேகத்தை குறைக்கணும். மலைநாடுகளில் வேகம் எப்படி என்றால் 20 கிலோமீட்டர் per hour, 30 kilometre per hour இந்த வேகத்தை இருக்கணும். ஏனென்றால் இதே கூடி போன வேகம் தான். அப்போ ஃபர்ஸ்ட் கியர் செகண்ட் கியர் தான் நாங்கள் பாய்க்கக்கூடிய வேகமாக இருக்கும். ஏனென்றால் இப்போ இந்த பாதை சுற்றி சுற்றி கொண்டு வருகிறது. இதில் நான் 40 ஓட போகிறேன் என்றால் உங்களுக்கு பரலோகம் தான், வேறு ஒன்றும் இல்லை. சரியா? ஆகவே ஓடுகின்ற இடத்துக்கேற்றவாறு உங்களது வேகத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். ஹைவே இருக்கலாம், நான் எந்த பாட்டில் போக போகிறேன், அவன் தண்டை பாட்டில் போகிறான், அவன் முந்துறான்னு சொல்லி நீ முந்தாத. தயவு செய்து நீங்கள், நான் பேச்சு வழக்கில் சொல்லி கொண்டிருக்கின்றால் சில இந்த இதுகளை இந்த வீடியோ இதுகளை பார்க்கின்ற பொழுது கோபங்கள் வருகின்றது. ஆகவே அவர்கள் விஷயத்தை சொல்லுகின்ற பொழுது இவர்களுக்கு நாங்கள் இப்படி இப்படி எடுத்து சொல்லி கேட்கிறான் இல்லை என்ற ஒரு இதிலே நாங்கள் அவன் இவன் என்ற வேறையை சொல்ல வேண்டி வருகின்ற வீடியோட தயவு செய்து அதற்கு மன்னித்துக் கொள்ளுங்கள். சரி, இனியாவது அந்த அதில் ஒரு போர்ட் போட்டிருப்பான், 40 கிலோமீட்டர் போகிற அவரா நீங்கள் 40 சரியாக ஓடுங்க, முந்தி போக வேண்டாம். இந்த ஆஃபீஸில் இருக்கிற மேனேஜர் வேறு, பள்ளிக்கூடத்தில் இருக்கிற பிரின்சிபல், வேறு ஏதாவது இதில் இருக்கின்ற பெரிய உத்தியோகத்தை தயவு செய்து உங்களது ஆஃபீஸ் 9 மணிக்கு தொடங்கு என்றால் 5 நிமிஷம் பிந்தி வந்தாலும் அவரை பேசாம விடுங்கள். ஏனென்றால் அவருடைய சூழ்நிலை ஏதோ ஒரு காரணத்தினால் பிந்தி வர வேண்டிய சூழ்நிலை இருக்கலாம். தயவு செய்து ஏன் 9 மணிக்கு 9:05 வந்து நீ மூதேசி என்று தயவு செய்து திட்டார்கள். இதே ஒன்று பாடசாலையிலும் ஒரு ஆசிரியர் தூரத்திலேருந்து வருகிறார், 7:35 வந்து அவரை திட்டார்கள். அதுக்கு ஒரு ரெட் கோடு ஒன்று அடித்து வைக்கிறது பள்ளிக்கூடத்தில் நாங்கள் இந்த டாப்போரில் பார்த்துருக்கிறோம். ஆக இந்த கோடு அதை அடிக்கார்கள். 7:35 வந்து சைனை வைக்கிறார், படிப்பிக்கிறாரோ சந்தோஷமாக விளங்கப்படுத்துகிற தன்மை அவருக்கு இருக்கா, விட்டு விடுங்கள். இந்த 5 நிமிஷத்துக்கு ரெட் பாக் அடித்து அவரை கேவலப்படுத்துகிறார்கள். நாங்கள் மனிதரை மனிதரை இவ்வாறு தான் கேவலப்படுத்துகின்றோம். இவ்வாறு தான் விளங்கா தன்மையினாலே சில விபத்துகள் நடக்கின்றது. ஆகவே நாங்கள் வாகனத்தை எடுக்க முன் தயவு செய்து பாருங்கள், உங்களது வாகனத்துக்கு கீழே பெரிய வாகனமாக இருந்தால் சில வளை உங்களுடைய குழந்தை அந்த சில்லுக்கிடையில போய் இருக்கும், வெயில் படுது என்று சொல்லி உங்களோட வாகனத்தை எடுத்துவார்கள். பொதுவாக பார்க்க வேண்டிய வாகனம் கார், டிப்பர், அது இது டிராக்டர், மற்ற லேப் மாஸ்டர் இப்படியான இருக்கு. சின்ன பிள்ளை கீழே போடும், இல்லாட்டி நாய்க்குட்டியோ ஏதோ உண்டு. தயவு செய்து எடுக்கல பாருங்கள், ஏதாவது இருக்குதோ, புள்ளையோ நாயோ பூனையோ ஏதோ நடக்கிற தயவு செஞ்சு எடுக்காது. அதை கலைச்சி போட்டு சின்ன பிள்ளைண்டா தூக்கி அந்த குழந்தையினுடைய தாயிட்ட கொடுத்து போட்டு அந்த வாகனத்தை எடுங்கள், குழந்தை தப்பிக்கும், அது உங்கள் வரம்பை. ஆகவே நாங்கள் வாகனத்தை எடுக்க முன், வாகனத்தை ஓடுகின்ற பொழுது உங்கள் நண்பர்கள் சொல்லுங்கள், கதை கொடுப்பதை தவிருங்கள், நான் இப்போ பார்த்து ஓட வேண்டும், தயவு செய்து வேகமாக ஓடு, இவ்வாறான வாக்கியங்களை வெளிவிடாதீர்கள்.
சில பேர் இருக்கு, அங்கே பொம்பளை புள்ளி ஒன்று ஓடுறாள், இவனை முந்து முந்து முந்து, தயவு செய்து ஓட வேண்டாம். அப்படி யாராவது ஒருத்தன் சொல்கிறாண்டால் அவன் நண்பனாக இருந்தான் அவனை உங்களது மோட்டார் சைக்கிள் இருந்து தயவு செய்து இறக்கிவிட்டு உங்கள் வாகனத்தை ஓடுங்கள் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் குருவண்ணன். மாற்றுவோம், மாற்றி வைப்போம். இந்த வீதி விபத்துகளை ஏழுமான அளவில் தவிர்ப்போம். நீங்கள் அந்த நான் சொன்னதானே, ஒரு பொம்பளை புள்ள போறாள் முந்து முந்தன்னு சொல்லி அவனை இறக்கி விட்டீர்கள் என்றால் உங்களது உயிர் உங்களுடன் என்று கூறிக்கொள்கிறேன். ஏனென்றால் அவன் ஓடச் சொல்லி நீங்கள் ஓடிவிட்டீர்கள் என்றால் ஏதோ ஒன்று அடிபட்டால் பின்னுக்கு இருக்கார் பொறுப்பு கூற மாட்டார். அவர் சிலவளை குதிச்சாலும் குதிச்சு விடுவார், தான் தப்பிடுவார், அடிவர்ற நீதான். ஆகவே இப்படியானவனை தயவு செஞ்சே தாருங்கள். உங்களோட சொந்தக்காரன் அந்த நண்பர் எவனாக இருந்தாலும் ஏத்தார்கள் வாகனத்தில் வைக்கான்னு கூறிக்கொண்டு வேறு ஒரு விளியத்தினூடாக என்ற யாழ் ராச்சிய கதையிலும் சொல்ல வேண்டிய தருணத்தில் இருக்கிறது. மிக விரைவில் யாழ் ராச்சிய கதை 83 அன்னைக்கு 83ஆம் அத்தியாயத்துடன்
சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.